வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டியது இறைபக்தி. ஒரு மனிதன் இரண்டாயிரத்து நானூறு வருடம் வாழ்ந்து ஒரு நொடிக்கு ஒரு சோலார் சிஸ்டம் என்று கூட்டினால் எவ்வளவு கூட்டுத்தொகை வருமோ அதுதான் பிரபஞ்சம், அகிலாண்டம். இது கிரகங்கள், நட்சத்திர கூட்டம், பூமியை போல் எண்ண முடியாத உருண்டை வடிவம் கொண்ட கிரகங்கள். இவைகளெல்லாம் ஒரு காலெக்சியில் அடங்கும். இதேபோல் எண்ணற்ற காலெக்சிகள் இருட்டு பாதையில் சென்று கொண்டிருக்கிறதாம். பூமி தன்னை தானே காந்த சக்தியில் சுற்றி கொண்டு அத்தாசத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. பூமியிலிருந்து நடந்தால் ஒருவன் புறப்பட்ட இடத்திற்கே வருவான். ஆனால் பூமியிலிருந்து மேலாக புறப்பட்டால் பயணம் முடிவற்றது. இதுதான் பிரபஞ்சத்தின் மர்மம். மனிதனுக்கு புலப்படாத ஒன்று. ஆனால் ஒன்று மட்டும் திறனாக நம்மால் உணர முடியும். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கின இறைவன் எப்படிப்பட்ட சக்தியை கொண்டுள்ளார் என்று கணக்கு பண்ண முடியாது. இவர்தான் பிதா என்பவர். பிதா என்றால் ஆவியானவர், அரூபியானவர், ஆதியும் அந்தமுமானவர். எல்லாம் அவரே, எல்லாவற்றையும் ஆட்கொள்பவர். அந்த மகா சக்திக்கு அழிவில்லை. இந்த மகாசக்தி இப்பிரபஞ்சத்தை படைத்து அதை ஆளுகை செய்கிறார். அவருக்கு முன் மனிதனுடைய அறிவு ஒரு கடுகை விடச் சிறியது. விஞ்ஞானிகளுக்கெல்லாம் ஞானி. இப்படியாக பிரபஞ்சத்தை மனிதனுக்கு எட்டாத விஞ்ஞான பார்வையில் உருவாக்கினார். நாம் வாழும் இந்த பூமியை மனிதனுக்காக உருவாக்கினார். வானமும் பூமியையும் படைத்து அதில் சகலவித மிருகங்களையும் புல் பூண்டுகளையும் செடிகளையும் மலைகளையும் கடலையும் மழையையும் காற்றையும் படைத்து இறுதியாக ஆறறிவு படைத்த மனுஷன், மனுஷி என்பவர்களை படைத்தார். பின் மனித வரலாறு தோன்றியது. பாரம்பரியம் உருவாகின. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் படைத்த இறைவனை மறந்து உலகில் பாவம் அதிகமானபடியால் இயேசு என்ற பெயருடைய சிறு துகளை இங்கு பிறப்பிக்க வைத்தார். மகா சக்தியான பிதா மனிதனிடம் நேரடியாக பேச முடியாது என்ற காரணத்தால் மனித வடிவிலேயே இயேசுவை பிறப்பித்தார். உதாரணமாக, நாம் எறும்பினிடம் ஏதாவது பேச வேண்டுமானால் நேரடியாக பேச முடியாது. எறும்பாய் பிறந்தால்தான் பேச முடியும். இயேசு பிரான் பிறந்து வளர்ந்து பிதாவை பற்றி போதித்து இந்த உலகத்தில் வாழும் மனிதன் செய்கின்ற பாவத்திற்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்து உயிர்த்து பரலோகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். இது அதிசயம் கலந்த உண்மை. இறைவன் நம்மேல் வைத்த பாசத்தினால் இயேசு பிரானை அனுப்பி வைத்தார். இயேசு பிரான் வந்து அநேக காரியங்களை மனிதனுக்கு அறிவித்தார். இறைவனை பற்றியும் அவருடைய மகிமையை பற்றியும், நாம் இறைவனிடம் எப்படி அணுக வேண்டும், எப்படி ஜெபம் பண்ண வேண்டும், இறைவனுக்கு பிரியமாக எப்படி வாழ வேண்டும், அருளை எப்படி பெற வேண்டும் என்பதனை ஆழமாக அறிவித்தார். இயேசு பிரான் பூமிக்கு வந்த பிறகுதான் பிதாவை பற்றிய அறிவு மனிதனுக்கு வந்தது. இதுவரை நாம் பல கோணங்களில் மனிதன் எப்படி வெற்றி வாழ்வை வாழலாம் என்று இப்புத்தகத்தில் பார்த்தோம். ஆனால் ஒன்று, இவை எல்லாவற்றிற்கும் மேல் மனிதன் அந்த மகா சக்திக்கு அடிமை கடமைப்பட்டவன். அது ஆளுகை செய்யும் சக்தி. நமக்கு உயிர் கொடுப்பதும் எடுப்பதும் அவரே. பெரிய சக்திக்குள் கடுகு அளவு நம் சக்தி. பிதாவுக்குள் மனிதன் பாவம் செய்யாமல் இருப்பது, புதிதாக பாவத்தை உருவாக்காமல் இருப்பது, இயேசுபிரான் சொன்ன பாதையில் நடக்க முயற்சித்து வெற்றி அடைவது, இதுவே பைபிளின் சாறு.
நான் இந்த புத்தகத்தில் எழுதியது எல்லாம் மனிதனை பற்றி உள்ள காரியங்கள். மனிதனுக்கு ஒரு எல்லை உண்டு. நாம் உலகத்திற்கு கேட்டு வரவில்லை, உருவாக்கப்பட்டோம். இறப்பு எப்போது என்று ஒருவருக்கும் தெரியாது. ஆகையால் நம் உயிர் தேவன் கையில் உயிர் கொடுப்பவரை நாம் தினமும் நன்றி சொல்லி வாழ்த்த வேண்டும். நாம் அனைத்து காரியங்களையும் தேவைகளையும் அவரிடம் ஜெபத்தின் மூலமாக சொல்லலாம். கேட்பதை விட அதிகமாக கிடைக்கும். இதற்கு பணம் செலவு எதுவும் இல்லை. சும்மா வீட்டில் உட்கார்ந்து இறைவனிடம் ஒரு குழந்தை அப்பாவிடம் கேட்பது போல் கேட்கலாம். இதுவும் சிந்தனை சார்ந்ததுதான். நாம் முதலாவதாக இறைவனை நம்ப வேண்டும். நமக்கு அவரை தெரியாது, அவருக்கு நம்மை நன்றாக தெரியும். நாம் பிறக்கும் முன்பு அவருக்கு நம்மை பற்றி தெரியும். ஏராளமான பேர் இறைவனை பற்றி எப்போதும் பேசினால் பக்தி உடையவர் என்று முட்டாள்தனமாக நினைக்கின்றனர். இறைவன் சொன்னபடி வாழ்வதுதான் பக்தி. நமது சிந்தனையும் செயலையும் இறைவனுக்கு விருப்பமான முறையில் திருப்ப வேண்டும். இது நம்மால் முடிந்தது. இறைவன் அருள் கிடைக்கும். இறந்து போனவுடன் நமது பட்டப்படிப்பு, செல்வாக்கு, பணம், செல்வங்கள் அனைத்தும் நம்மை விட்டு அகலும். இன்று உயிரோடு இருக்கும் மனிதன் மறுநாள் இறந்த பிறகு பாடி என்ற பட்டப்பெயர் பெற்று மண்ணினுள் புதைக்கப்படுகிறான். ரசாயன உடம்பு ரசாயனமாக்கப்படுகிறது. ஆன்மா அழியாமல் மோட்சம் செல்ல வேண்டும். இதுதான் நமது குறிக்கோளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வியாதி, ஆபத்தான காரியங்கள் வரும்போது ஆண்டவா என்று கூப்பிடுகிறோம். ஏனென்றால் கடைசியில் அவரை தான் கூப்பிட முடியும். மனிதன் செய்ய முடியாததை இறைவன் செய்வார். வியாதி, ஆபத்தான காரியம் வரும்போது அல்லாமல் தினமும் அரை மணி நேரம் ஒதுக்கி இறைவனை வழிபடலாமே. வாழ்க்கையிலெல்லாம் இருந்தாலும் இறைபக்தி இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை. இறைவனுடைய உத்தரவின் பேரில்தான் மனிதன் நினைக்கும் எல்லா காரியங்களும் நடக்கும். அவருக்கு தெரியாமல் ஒரு முடி கூட விழாதாம். இந்த தெய்வம் நம்மை உருவாக்கும் தெய்வம், கெடுக்கும் தெய்வம் அல்ல. நமக்கு உயிர் கொடுக்கும் தெய்வம். ஆதலால் இறை பக்தி கொண்டு ஜெபம் பண்ணுதல் முக்கியம். இவ்வுலக வாழ்க்கை பயணம் உடலுடன் ஒரு சதவீதம்தான். தொன்னூற்றொன்பது சதவீதம் இறந்து போன பின் நமது ஆன்மா வாழும் வாழ்க்கை. நாம் நல்லது செய்தால் ஆன்மா மோட்சம் போகும், பாவம் செய்தால் நரகம் போகும். எதை வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம். இறை பக்தி முக்தி அளிக்கும்.